வணக்கம், Tamila Divya T N P S C group two A mains கடைசி நேர திருப்புதல் தேர்வு. மொத்தம் ஐம்பது வினாக்கள். வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள், அப்போ தான் வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பிரித்தெழுதுக. அமுதென்று அமுதென்று எவ்வாறு பிரித்தெழுதலாம்? அமுது ப்ளஸ் என்று, அமுது ப்ளஸ் என்றுன்னு பிரித்தெழுதலாம். வருமொழியில் வந்து உயிரெழுத்து வரும்போது இங்கே வந்து உகரம் வரக்கூடாது, அப்போ வந்து உகரம் கெட்டு போயிடும். இத்து வந்து இத்து ப்ளஸ் ஊன்னு பிரித்து எழுதலாம். இப்போ உகரம் உகரம் கெட்டு போய் இத்து மட்டும் தான் இருக்கும். சேர்த்து எழுதும்போது அமு தென்று அப்படின்னு சேர்த்து எழுதலாம். இரண்டாவது வினா, பிரித்து எழுதுக. இடப்புறத்தை இடது ப்ளஸ் புறம்னு பிரித்து எழுதலாம். இடது புறத்தில் தூங்குற எழுத்து கெட்டு போய், அதாவது கெடுதல் விகாரத்தின்படி தூங்குறது கெட்டு போய் இட ப்ளஸ் புறம்னு வரும். தோன்றல் விகாரப்படி இடப்புறம்னு மாறும். மூன்றாவது வினா, பாட்டிசைத்து எவ்வாறு பிரித்து எழுதலாம்னா பாட்டிசைத்து பாட்டு ப்ளஸ் இசைத்துன்னு பிரித்து எழுதலாம். பாட்டு ப்ளஸ் இசைத்து, இங்கே உயிரெழுத்து வந்தால் உகரம் கெட்டு போயிடும். அப்போ வந்து இட்டு மட்டும்தான் இருக்கும், உகரம் கெட்டு போய் சேர்த்தும் போது பா டி டிசைத்துன்னு மாறும். நான்காவது வினா, பிரித்து எழுதுக. கண்ணுறங்கு. கண்ணுறங்கு எப்படி பிரித்து எழுதலாம்? கண் ப்ளஸ் உறங்கு. சரியான விடைன்னு பார்த்தோம்னா சி. இங்கே உயிரெழுத்து வந்திருக்கு. தனி குறில், இது குறில் எழுத்து. தனி குறில் முன் ஒற்று வந்தால் அந்த ஒற்று வந்து இரட்டிக்கும். கண் ப்ளஸ் உறங்குன்னு வரும். சேர்த்து எழுதும்போது கண் நுறங்கு. ஐந்தாவது வினா, பிரித்தெழுதுக. வன்கீரை. வன்கீரையை எப்படி பிரித்து எழுதலாம்னா வன்கீரையை வந்து வன்மை ப்ளஸ் கீரைன்னு பிரித்து எழுதலாம். ஆப்ஷன் வந்து இதில் எதுவுமே இல்லை. இப்போ வந்து விடை தெரியவில்லைன்னு போடணும் ஐந்தாவது வினாவிற்கு. ஈறுபோதல் விதிப்படி மை விகுதி கெட்டு வன் ப்ளஸ் கீரைன்னு புணரும். இயல்பு விகாரம் பதி விதிப்படி எந்த வித இதுவும் தோன்றாமல் வன் ப்ளஸ் கீரை வன் கீரைன்னு புணரும்.
ஆறாவது வினா பிரித்தெழுதுக. ஞான சுடர் எவ்வாறு பிரித்தெழுதலாம்னா ஞானம் ப்ளஸ் சுடர்னு பிரித்து எழுதலாம். கெடுதல் விகாரப்படி இம்மிகாரம் கெட்டு தோன்றல் விகாரப்படி ஞான சுடர்னு புணரும். இங்கே என்ன வல்லினம் இருக்கோ அது ரிலேட்டடாக ஞான சுடர்னு வரும். விடை வந்து ஞான ப்ளஸ் சுடர் ஞான சுடர். ஏழாவது வினா பிரித்தெழுதுக. வல்லுருவம் எவ்வாறு பிரித்து எழுதலாம்னா வன்மை ப்ளஸ் உருவம்னு பிரித்து எழுதலாம். ஈறுபோதல் விதிப்படி மை விகுதி கெட்டும் வன் ப்ளஸ் உருவம் அப்படின்னு மாறும். இங்கே வந்து என்னவா மாறும்னா இந்த இன்னு வந்துச்சுன்னா லலல நனன நன வேற்றுமைப்படி லல லல என மிகும். அப்போ வந்து வல் ப்ளஸ் உருவனும் மாறும். தனி கூறில் முன் ஒற்று வந்து இரட்டும் எனும் விதிப்படி அந்த ஒற்று வந்து இரட்டும். அப்போ வந்து வல் ப்ளஸ் உருவனும் மாறும். சேர்த்து எழுதும்போது வல்லுருவனும் மாறும். விடை வந்து டி. எட்டாவது வினா பிரித்து எழுதுக. பகை வென்றாலும்னா பகை ப்ளஸ் என்றாலும் வரும். பகை ப்ளஸ் என்றாலும் எப்படி சேர்த்து எழுதலாம்னா என்றாலும் இங்கே உயிரெழுத்து வந்து இருக்கு. இப்போ பகை கை ஐங்கிற சவுண்டு வருது. அப்போ என்ன வரும்னா இ இ ஐ இந்த எழுத்துக்கள் வந்து நிலைமொழியில் வந்தால் ஈங்கிறது வரும். ஏனைய உயிரெழுத்துக்கள் வந்தால் இவுங்கிறது வரும். அப்போ வந்து இங்கே என்ன ஆகும்னா பகை ப்ளஸ் இ ப்ளஸ் என்றாலும் சேர்த்து எழுதும்போது பகை ஏ என்றாலும். அப்போ விடை வந்து பி. ஒன்பதாவது வினா பால் ஊறும் எவ்வாறு பிரித்து எழுதலாம்? பால் ப்ளஸ் ஊறும்னு பிரித்து எழுதலாம். இங்கே வந்து மெய்யெழுத்து இருக்குது, இங்கே வந்து உயிரெழுத்து இருக்குது. அப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவதே இயல்பு என்னும் விதிப்படி பா லூரும் பாலூரும் புணர்ந்துள்ளது. பத்தாவது வினா பிரித்து எழுதுக. பெருஞ்செல்வம் எப்படி பிரித்து எழுதணும்னா பெருமை ப்ளஸ் செல்வம்னு பிரித்து எழுதலாம். மைவிகுதி ஈர்ப்பதல் விதிப்படி மைவிகுதி கெட்டு பெரு ப்ளஸ் செல்வம்னு மாறும். இனமிகல் விதிப்படி பெருஞ்செல்வனும் மாறும். அடுத்து வந்து பதினோராவது வினா பிரித்தெழுதுக. இன்ப துன்பம் பிரித்தெழுதுக. இன்பம் ப்ளஸ் துன்பம். விடை வந்து சி. பதினோராவது வினாவிற்கான சரியான விடைன்னு பார்த்தோம்னா இன்பம் துன்பம். இன்ப துன்பத்தை இன்பம் ப்ளஸ் துன்பம்னு பிரித்து எழுதலாம். இன்ப துன்பம் வந்து கெடுதல் விகாரம் படி இம்முங்கிறது போய் இன்ப ப்ளஸ் துன்பம்னு வரும். அதுக்கப்புறம் கெடுதல் விகாரப்படி இம் போய் இன்ப துன்பம்னு புணரும். பதிமூணாவது வினா மண்ணரசு. மண்ணரசு எவ்வாறு பிரித்து எழுதலாம்? மண் ப்ளஸ் அரசுன்னு பிரித்து எழுதலாம். சேர்த்து எழுதும்போது மண் அரசுன்னு எழுத முடியாது. நமக்கு வந்து மண்ணரசு வேணும். அப்போ என்ன பண்ணணும்னா இங்கே உயிரெழுத்து வந்து தனி குறில் முன் ஒற்று வந்தால் அந்த ஒற்று இரட்டிருக்குன்னு சொல்லியிருக்கேன். அப்போ மண் ப்ளஸ் அரசு மண்ணரசு. விடை வந்து
பதினான்காவது வினா பிரித்து எழுதுக. ஐ ஐந்தாய் வந்து என்னென்ன ஆப்ஷன்லேயே இல்லை. ஐந்து ப்ளஸ் ஐந்து ப்ளஸ் ஐன்னு பிரித்து எழுத. நம்பர்ஸ் வந்துச்சுன்னா அதுக்குன்னு தனியாக ஒரு ரூல் இருக்குது, அதை நல்லா படிச்சுக்கோங்க நம்பர்ஸ்க்கு மட்டும். பதினைந்தாவது.
காரிருளை எவ்வாறு பிரித்து எழுதலாம்னா காரிருள் கருமை ப்ளஸ் இருள்னு பிரித்து எழுதலாம். கருமை ப்ளஸ் இருள். ஈறுபொதல் விதிப்படி மை விகுதி கேட்டு கரு ப்ளஸ் இருள்னு தான் வரும். அப்போ என்னன்னா இந்த ரூ வந்து எப்படி எழுதுனா இரு ப்ளஸ் ஊ போயிருமா, உகரம் அந்த உயிரெழுத்து வரும்போது அந்த உகரம் கெட்டு போயிடும். மீதி என்ன எழுத்து இருக்கும்னா கர் ப்ளஸ் இருள்னு தான் இருக்கும். ஆதி நிடல் விதிப்படி கான்னு மாறும். கார் ப்ளஸ் இருள். இப்போ சேர்த்து எழுதும்போது கா ரிருள், கா ரி ருள், காரிருள்னு புணரும்.
பதினெட்டாவது வினா பிரித்தெழுத.
எய்தி எய்து ப்ளஸ் ஈன்னு பிரித்து எழுதலாம். எய்து ப்ளஸ் ஈ, இங்கே உயிரெழுத்து இருக்கும்போது உகரம் வந்து கெட்டு போயிடும். அப்போ வந்து எய் ப்ளஸ் ஈன்னு வரும். சேர்த்து எழுதும்போது எய் தி எய்தி. விடை வந்து டி. பத்தொன்பதாவது வினா சேர்த்து எழுதுக. மற்ற கூட்டல் ஓர் மற்றோர்னு வரும், மற்றூர்னு வராது.
இருபதாவது வினா, பொய் அகற்றும். சேர்த்து எழுதும்போது பொய் அகற்றும்னு வரும். பொய் அகற்றும் வந்து சேர்த்து எழுதும்போது எப்படி வரும்னா பொய் அகற்றும்னு வரும். பொய் ப்ளஸ் அகற்றும்னு பிரித்து எழுதுகிறோம். இங்கே உயிரெழுத்து வரும்போது இங்கே ஏதோ கடைசி, அதாவது இது வந்து நிலைமொழி, இது வருமொழி. நிலைமொழியில் உள்ள கடைசி எழுத்தை பார்க்கணும். ஈ, ஈங்கிற ஈ சவுண்டு வருது. ஈ சவுண்டு வந்தால் ஈங்கிற எழுத்து வரும். இந்த விதிப்படி ஈ ஈ வழி அவ்வு, ஏனைய விதிப்படி வவ்வுங்கிற மாதிரி ஈ வரும். அப்போ வந்து பொய் ப்ளஸ் ஈ வருமா? பொய் அகற்றும், பொய் அகற்றணும் புணரும். இருபத்தி ஓராவது வினா, சேர்த்து எழுதுக. வெண்மை ப்ளஸ் குடை வெண்குடைன்னு மாறும். மை விகுதி கெட்டு போய் ஈறுபுதல் விதிப்படி மை விகுதி கட்டி எள் விகாரம்படி வெண்குடைன்னு புணர்ந்துள்ளது. இருபத்தி இரண்டாவது வினா, என்று ப்ளஸ் ஆகடியம் ப்ளஸ் ஆகணும்னா என்றாகடியமான. இங்கே வந்து உயிரெழுத்து இருக்கும்போது இந்த ரூ வந்து என்ன ஆகும்னா உகரம் கெட்டு போய் இரு மட்டும் தான் இருக்கும். சேர்த்தும்போது என்றாகடியம். இங்கே வந்து மெய்யெழுத்து உயிரெழுத்து இருக்குது. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவதை விதிப்படி என் ராகடியமான. விடை வந்து பி. இருபத்தி மூன்றாவது வினா, பால் ஊறும், பால் ப்ளஸ் ஊறும் பால் ஊறுன்னு புணரும். சேர்த்து எழுதுக. ஞானம் ப்ளஸ் சுடர் ஞானச்சுடர். இருபத்தி ஐந்தாவது வினா, இனிய பேசு, இனிய பேசு. ஆன்சர் வந்து இனிய பேசு. பெயரெச்சம் முன்னாடியோ இனிய கூட்டல் பேசி இனிய பேசுன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து இங்கே என்னன்னா பேசு அப்படிங்கிறது இது ஒரு செயல் தான். இது வந்து வினையெச்சம்னு சொல்லுவாங்க. வினையெச்சத்தில் வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் தான் வல்லினம் மிகுன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து வன்தொடர் குற்றியலுகரம் இல்லை. அப்போ வந்து இனிய கூட்டல் பேசு இனிய பேசுன்னு தான் வரும்.
இருபத்தி ஆறாவது வினா, காட்டுக்கோழி பிரித்து எழுதுக. காட்டுக்கோழி பிரித்து எழுதும்போது ஆன்சர் வந்து என்ன வரும்னா காடு ப்ளஸ் கோழின்னு தான் வரும்.
காடு ப்ளஸ் கோழி இது மாதிரி வந்துச்சுன்னா, அதாவது இட்டு இரு இது ரெண்டாவது ரெண்டு இதில் ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா அதுவும் நெடில் தொடரில் வந்துருச்சுன்னா அதோட ஒற்று இரட்டைக்குன்னு சொல்லுவாங்க. காட்டு ப்ளஸ் கோழி காட்டுக்கோழின்னு வரும்.
இருபத்தி ஏழாவது வினா, பூச்சோலை பிரித்து எழுதுக. பூ ப்ளஸ் சோலைன்னு வரும். பூ பெயர் முன் இனமென்மை தோன்றும். அதாவது இதோட இன எழுத்தான இஞ்சு வரும், இல்லைன்னா அதோட வல்லின வரும்னு சொல்லுவாங்க, பூச்சோலைன்னு வரும். இருபத்தி எட்டாவது வினா, விண்வெளிய விண் ப்ளஸ் வெளின்னு தான் வரும். விடை வந்து ஏ விண் ப்ளஸ் வெளி விண்வெளி. இயல்பு விகாரப்படி இன் ப்ளஸ் வெளி விண்வெளின்னு புணர்ந்துள்ளது. இருபத்தி ஒன்பதாவது வினா, நீலவான எவ்வாறு பிரித்து எழுதுனா நீலம் ப்ளஸ் வானம்னு பிரித்து எழுதலாம். மவ்வீறு ஒற்று அழிவுன்னு சொல்லுவாங்க. இம்முன்னு வந்தாவே இம்முங்கிற விகாரம் அழிந்து பெறும். மவ்வீறு ஒற்றுப்படி இம் கெட்டு போயிடும், அல்லது கெடுதல் விகாரப்படி இம் கெட்டு போய் நீல ப்ளஸ் வானம் நீல வானம் புணரும். நீல நீல வான். முப்பதாவது வினா, அபூர்வம் ஆ ப்ளஸ் உருவனும் பிரித்து எழுதலாம். இங்கே உயிரெழுத்து வரும்போது ஈ ஈ இந்த மூன்று எழுத்துல இல்லையா, அப்போ வந்து இவ்வு வரும். ஈ அதாவது இந்த எழுத்து வந்துச்சுன்னா இந்த ஈ போடும். அந்த உயிரெழுத்து இல்லைன்னா மற்ற உயிரெழுத்துக்கள் வரும்போது இவ்வு போடுவோம். இங்கே ஆ வந்திருக்கு, அப்போ இவ்வு போடும். சேர்த்து வரும்போது அவ் உருவனும் புணரும். ஆ கூட்டல் இவ் கூட்டல் உருவன் வருமா? ஆ உருவன் வரக்கூடாது. குறியில் முன் ஒற்று வந்தால் அந்த இவ்வை இரட்டுக்குன்னு சொல்லியிருக்கேன். சேர்த்து வரும்போது அவ் உருவம் அப்படின்னு புணரும். மருத்துவ துறை எவ்வாறு பிரித்து எழுதுனா மருத்துவம் ப்ளஸ் துறை. கெடுதல் விகாரப்படி இம் கெட்டு இனமிகள் விதிப்படி, அதாவது தோன்றல் விகாரப்படி இத்து வந்திருக்கு. முப்பத்தி இரண்டாவது வினா, ஆழக்கடலை ஆழம் ப்ளஸ் கடல்னு பிரித்து எழுதலாம். கெடுதல் விகாரப்படி விகாரப்படி இம் கெட்டு போய் ஆழ ப்ளஸ் கடல். தோன்றல் விகாரப்படி ஆழ கடல்னு புணர்ந்துள்ளது. எட்டு திசை, அதாவது எட்டு பத்து முன்னாடி பல்லினம் மிகுன்னு சொல்லுவாங்க. எட்டு ப்ளஸ் திசை எட்டு திசை. இடம் கூட்டல் புறம், இடப்புறம் வந்து இடது கூட்டல் புறம் ஆல்ரெடி பார்த்தாச்சு. முப்பத்தி ஐந்தாவது வினா, முத்துச்சுடர் முத்து ப்ளஸ் சுடர் முத்துச்சுடர். தோன்றல் விகாரம். விடை வந்து பி. முப்பத்தி ஆறாவது வினா, வழித்தடம் வழி ப்ளஸ் தடம் வழித்தடம்.
முப்பத்தி ஏழாவது வினா, எனது உயர எவ்வாறு பிரித்து எழுதலாம்னா எனது ப்ளஸ் உயிர், எனது உயிரை எனது ப்ளஸ் உயிர்னு பிரித்து எழுதலாம். முப்பத்தி எட்டாவது வினா, உறவழக உறவு ப்ளஸ் அழகுன்னு பிரித்து எழுதலாம். முப்பத்தி ஒன்பதாவது வினா, பாடறிந்து பாடறிந்து எவ்வாறு பிரித்து எழுதலாம்னா பாடு ப்ளஸ் அறிந்துன்னு பிறந்து பிரித்து எழுதலாம்.
நாற்பதாவது வினா, நலம் இல்லம் எவ்வாறு பிரித்து எழுதலாம்? நலம் ப்ளஸ் எல்லாம். இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து புணர்ச்சி விதி தெரியலன்னா சொல்லுங்கள், அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நலம் ப்ளஸ் எல்லாம் நலம் எல்லாம். வீடியோ லென்த்து போகிறதுனால விதிகள் சொல்லாமல் ஆன்சர் மட்டும் சொல்கிறேன். தோரண மேடையம் எவ்வாறு பிரித்து எழுதலாம்? தோரண மேடைய தோரணம் ப்ளஸ் மேடைன்னு பிரித்து எழுதலாம். நாற்பத்தி
இரண்டாவது வினா, ஆனந்த வெள்ளத்தை ஆனந்தம் கூட்டல் வெள்ளனும் பிரித்து எழுதலாம். நாற்பத்தி மூன்றாவது வினா, போவதில்லைய போவது கூட்டல் இல்லை. கதிரீன கதிர் ப்ளஸ் ஈன. நாற்பத்தி ஐந்தாவது வினா, தாய்மொழி தாய் கூட்டல் மொழி தாய்மொழி. நாற்பத்தி ஆறாவது வினா, விற்பொடிய will plus பொடி வில் பொடின்னு வரும். இது வந்து ஆப்ஷன் வந்து தவறாக இருக்குது. நாற்பத்தி ஏழாவது வினா, பொற்சிலையா பொன் ப்ளஸ் சிலைன்னு பிரித்து எழுதலாம். நாற்பத்தி எட்டாவது வினா, ஆனந்த வெள்ளத்தை ஆனந்தம் கூட்டல் வெள்ளம். நாற்பத்தி ஒன்பதாவது வினா, இது ஆல்ரெடி இருக்குது. இந்த மூன்று வினாவுக்கு பதிலாக காட்டை ப்ளஸ் எரித்து காட்டை எரித்து, இதம் கூட்டல் தரம் இதம் தரும். பனிரெண்டாவது வினா, திரிந்து கூட்டல் அற்று திரிந்ததற்றுன்னு வரும். விடை வந்து சி வரும், திரிந்தற்று. நன்றி, வணக்கம். Tamizha Divya T N P S C.